மூன்றாம் மொழியாக ஹிந்தி ஏற்க வேண்டியதா எதிர்க்க வேண்டியதா என எமது செய்தியாளர் சிவசுப்பிரமணியன் எழுப்பிய கேள்விக்கு கும்பகோணம் பகுதி மக்கள் அளித்த பதிலை பார்க்கலாம்.
மூணாவதாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் ஹிந்தி வந்து நிச்சயமாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். தமிழகத்தை தாண்டி நீங்கள் போயிட்டீங்கன்னா பல்வேறு வட மாநிலங்களில், ஏன் நம்ம தென் மாநிலங்களில் ஹைதராபாத், பெங்களூர்லேயும் ஹிந்தி பேசுகிறவங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதனால் அந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் வந்து ஆரம்பத்தில் ஹிந்தி வந்து கற்றுக்கலாம்னு நினச்சேன். அப்புறம் எனக்கு அது பிடிக்கல, அதனால நான் அதை விட்டுட்டேன். மூன்றாம் மொழியாக ஹிந்தி தான் படிக்கணும்னு இல்லையே, மலையாளம், தெலுங்கு, இந்தியாவிலேயே நிறைய மொழிகள் இருக்குது, அதை கூட கற்றுக்கலாம். அப்படி இல்லையா வேலை விஷயமா வெளியூர் வெளிநாடுன்னு போகும்போது அந்த நாட்டு மொழிக்கு கூட நம்ம கற்றுக்கலாம். மூன்றாவது மொழியாக ஹிந்தி தான் கற்றுக்கணும்னு கிடையாது.
நமக்கு மூணாவது மொழியாக எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு வேணும், அந்த வேலைக்காக நான் அந்த மொழியை படித்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற போது எனக்கு அது வந்து பயன்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் படிச்சுக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது. ஆனால் அது எனக்கு தேவையில்லை, எனக்கு அதுக்காக அந்த மொழியை வந்து நான் படித்து எனக்கு பயன் இல்லைன்னா எனக்கு அதில் விருப்பம் இல்லை.
தாய்மொழியா இருக்கக்கூடிய தமிழும் அலுவலக மொழியா இருக்கக்கூடிய ஆங்கிலமும் பயன்பாட்டில் இருந்தா மட்டும் நமக்கு போதும். இப்ப இந்தி மொழி மூன்றாவது மொழியா இருக்கக்கூடிய இந்தி பயன்பாட்டுக்கு வரும்போது அதனால நம்மளுடைய தாய்மொழியா இருக்கக்கூடிய தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டே வரும். அது மாதிரி படிக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் பாட சுமை அதிகமா இருக்கிறதுனால இந்தி மொழி வேணான்னு சொல்லி நான் நிராகரிக்கிறேன்.
ஹிந்தி வேணும் நான் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நான் துபாய் வேலைக்கு போனேன். அங்கே ஹிந்தி தெரியாதனால நான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஹிந்தியை தெரிஞ்சு டிரைவர் ஆகிட்டேன். இப்போ நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து நான் டிரைவராக இருக்கிறேன். இங்கே வெளிமாநிலத்துலேருந்து சவாரி வர்றாங்க. ஹோட்டல் தங்கும் போது ஒரு ஹிந்தி தெரிஞ்ச டிரைவர் கேட்குறாங்க, சவாரி போகிறேன். சிலர் ஹிந்தியில் பேசுகிறதுனால அவங்க சௌகரியமாக இருக்குது. இப்போதைக்கு எனக்கு வருமானம் தமிழ்நாட்டில் நல்லா வருமானம் வருது.
பொதுவாக பார்க்கக்குள்ள ஒவ்வொரு இடத்துலையும் வியாபார ரீதியாக நம்ம பார்க்கக்குள்ள ஹிந்தி வந்து மிக முக்கியமானதாக இப்போ நம்ம கருதப்படும். கும்பகோணத்தை தவிர மற்ற மற்ற இடங்களுக்கு நம்ம போனால் கண்டிப்பாக நமக்கு வந்து ஹிந்தி மஸ்ட்டாக தேவைப்படுது.
மூன்றாம் மொழியாக ஹிந்தி ஏற்க வேண்டியதா எதிர்க்க வேண்டியதா என்பது குறித்து கும்பகோணம் மாநகர மக்கள் கூறிய கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advthanthitv@dttv.in.